Pooja, hey please என்னை மன்னிச்சிரு. நான் பண்ணது தப்பு தான்.
ஐயோ, எதுக்கு மன்னிப்புன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க? உங்களுக்கு தான் மத்தவங்களை ஏமாத்துறது ஒன்றும் புதுசு இல்லையே.
ஆமாம், நான் அந்த ஊரில் இருக்க எல்லாரையும் ஏமாத்திருக்கேன். ஆனால் ஒன்றும் இல்லை.
அப்படியா? இந்த போய் எத்தனை நாளைக்கு ஜனா? என் உடம்ப தொடர வரைக்குமா? ம், சொல்லு ஜனா. மத்தவங்கள பணத்துக்காக ஏமாத்துன என்ன அதுக்காக தானே?
போடி போடி.
ஏய், பணத்தை என்னடா பண்ண? ரூம்ல பணத்தை காணோம்.
ஆடிட்டர்கிட்ட கொடுத்துட்டேன்.
டேய், உனக்கு என்ன பைத்தியமா? அதை அடிக்க நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்போம். நீ பாட்டை குத்துறன்ட்ட. டேய், உன்னை தான்டா கேட்குறேன்.
டேய் கதிர், ப்ளீஸ் இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் கேட்காத. எனக்கு வேறு வழி தெரிலடா.
என்னடா ஆச்சு?
பூஜாவை அடிச்சிட்டேன்டா.
டேய் ஏன்டா?
நான் பண்ணுறது தப்பு தான்டா. அதுக்கு அவள் என்ன சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல. நான் உடம்புக்காக தான் பழகுறேன்னு
சரி, அதுக்கும் நீ பணத்தை கொடுத்ததுக்கும் என்னடா சம்மந்தம்?
இல்லைடா. நான் யாருன்னு அவள் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த பணம் என்கிட்ட இருக்கக்கூடாது. அதான் திரும்ப கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அவன் சொல்கிறான்னு கொடுத்துருவான்ட்ட, இதுக்கப்புறம்
எல்லாத்தையும் விட்டுறலாம்டா.
விட்டுறலாமா? நேத்திக்கு வந்த பொண்ணுக்கா எல்லாத்தையும் விட்டுறலாங்கிறியா? நம்ம அடித்த பணத்தை வச்சு தான்டா இவ்வளோ நாள் சந்தோஷமாக இருந்தோம்.
இவ்வளோ நாள் நானும் அப்படி தான்டா நினச்சிட்டு இருந்தேன். நம்ம சந்தோஷமாக இருந்தது பணத்தினால இல்லை, நம்ம எல்லோரும் ஒன்றா இருந்ததுனால. அதே மாதிரி தான்டா பூஜாவும். அவள் என்னை புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்லைனாலும் சரி, இனிமேல் அவள் மட்டும்தான்.
சாரி ஜனா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல, நானே இப்போ தான் வந்தேன். ஆ, எதாவது சாப்பிட்றியா?
இல்லை வேண்டாம். ம்,
என்னது இது?
படிச்சு பாரு.
ஜாப் அப்ளிகேஷனா?
ம், இந்த கம்பெனியோட மேனேஜர் என்னுடைய கிளைண்ட் தான். உன்னை பத்தி சொல்லியிருக்கேன்.
என்னை பற்றி வேலை கிடச்ச மாதிரி தான்.
ஆமா. ஆ ஜனா, சடனா திரும்பாத. நீ பணத்தை ஏமாத்தின ஆடிட்டர் பின்னாடி தான் நிற்கிறாரு.
இவன் இங்கே வந்தான்? ஒருவேளை நம்மளை பார்த்துருப்பானோ?
ம், பார்த்தா அப்படி எதுவும் தெரில, நார்மலா வந்த மாதிரி தான் இருக்கு.
போயிட்டானா?
ம்,
என்னாச்சு? ஏய் பூஜா, ஏ பூஜா, பூஜா, பூஜா நில்லு. பூஜா, என்னாச்சு பூஜா? ஏன் ஹோட்டலில் அவனை பார்த்தது பதறி எந்திரிச்சு வந்துட்ட? பூஜா என்னாச்சு?
அவன் யாருன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாது. யார் அவன்?
நான் இப்படி குடும்பத்தை இழந்துட்டேன். ஆனா அது என் நடு ரோட்ல நிக்கிறதுக்கு காரணமே அவன்தான்.
என்ன சொல்ற? அவன் என்ன பண்ணான்?
அவன் பேரு சக்கரவர்த்தி. அவன் பேருக்கு ஏத்த மாதிரியே இந்த ஊரோட மொத்த பவரையும் அவன் கைக்குள்ள வச்சிருக்க கோடீஸ்வரன். அவன் செய்யாத பிசினஸே இல்ல. பல பேர் அழிச்சுதான் அவன் இந்த இடத்துக்கே வந்திருக்கான். அதுல என் அப்பாவும் ஒருத்தர். எங்க அப்பாவுக்கு சொந்தமான நிலத்துல கேஸ் ஸ்டேஷன் கட்டணும்னு அந்த நிலத்தை சக்கரவர்த்தி கேட்டான். எங்க அப்பா எவ்வளோ சொல்லியும் அந்த இடத்த தரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா சக்கரவர்த்தி அவன் பவரை யூஸ் பண்ணி எங்க அப்பா கிட்ட இருந்து அந்த இடத்த புடுங்கிட்டான். எங்க அப்பாவும் எவ்வளவோ போராடினாரு. ஆனா அவரை அநியாயமா கொன்னுட்டான். அந்த அதிர்ச்சியில அம்மாவும் கொஞ்ச நாள்ல இறந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் நீ அவனை எதுவும் பண்ணலையா?
பொண்ணு, நான் எப்படி அவ்வளோ பெரிய அரக்கனை எதிர்க்க முடியும்? என்ன பண்றதுனே தெரியாம அவன் மேல இருந்த மொத்த கோவத்தையும் அழுது தீத்த. அப்புறம்தான் நீ வந்த. எல்லாத்தையும் மறந்து உன் கூட சந்தோஷமா தான் இருந்த. ஆனா அதுவும் நீடிக்கல. நீயும் மத்தவங்களை ஏமாத்தி சம்பாதிக்கிறேன்னு தெரிஞ்சு இருந்த சந்தோஷமும் போயிருச்சு.
ஏய், அதான் உனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டேன்ல, திரும்பவும் ஏன் பழசை பேசிட்டு இருக்க? உன்னால் இருந்த பணத்தையும் அந்த ஆடிட்டர்கிட்ட கொடுத்துட்டேன்.
கொடுத்து என்ன பிரயோஜனம்?
எது என்ன பிரயோஜனமா? அந்த பணத்தை அடிக்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? நீ பாட்டு அசால்ட்டா சொல்ற.
ஆமா, அந்த ஆடிட்டர் யாரு? சக்கரவர்த்தியோட ஆளு. நீ வச்சிருந்த பணம் ஆடிட்டர் தானே எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருக்கவே விட்டுருக்க மாட்டேன்.
ஏய், இப்போ என்ன என்னதான் பண்ண சொல்ற?
அப்பாவிங்களை ஏமாத்துறது தான் தப்பு. இவனை மாதிரி கேடு கெட்டவங்களை ஏமாத்துறதெல்லாம் தப்பே இல்லை, தர்மம்.
தர்மமா? ஏய், நீ சொல்கிறத பார்த்தா திரும்ப போய் அந்த ஆடிட்டரை ஏமாற்ற சொல்லுவ போல.
நான் ஏமாத்த சொல்லல, பழி வாங்கலான்னு சொல்றேன்.
அந்த ஆடிட்டரைய?
இல்ல, சக்கரவர்த்திய. ஜனா, எனக்குன்னு நான் உன்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல. எனக்காக ஒன்று பண்ணுவியா? சக்கரவர்த்திய அப்போ என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனா இப்போ அவனை பழி வாங்க நீ என் கூட இருப்பியா?
ஓகே, டைம் ஆயிடுச்சு. ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டே சக்கரவர்த்திக்கு ஸ்கெட்ச் போடுவோமா? பூஜா, பூஜா, டே கதிரே, டே கதிரே, டே எங்ககிட்ட எதுவும் இல்லடா, எங்களை விட்டுருங்கடா. எங்க மிஸ் ஆச்சு? எல்லாத்தையும் நான் பக்காவாக தான் பிளான் பண்ணேன். ஆனால் நான் எப்படி இவனுங்கள்ட்ட மாட்டினேன்னு ஒன்றுமே புரியல. இப்போ நான் சரக்கை திருப்பி கொடுத்தாலுமே சக்கரவர்த்தி எங்களை சும்மா விட மாட்டான். ஏன்னா சக்கரவர்த்தி தன்னோட இருபத்தஞ்சி வயசில் ஒரு கம்பெனியில் சாதாரண வேலைக்கு தான் ஜாயின் பண்ணான். அவன் வேலைக்கு சேர்ந்த மொதல் நாளே அந்த கம்பெனி பெரிய லாஸ் ஆக ஓனர் கடன் கட்ட முடியாமல் கம்பெனியை விற்க முடிவு பண்ணிட்டாரு. தான் வேலைக்கு சேர்ந்த மொதல் நாளே கம்பெனி லாஸ் ஆனதை தாங்கிக்க முடியாத சக்கரவர்த்தி அந்த கம்பெனியை பற்றி மொத்த ஹிஸ்ட்ரியையும் தெரிஞ்சுக்கிட்டு லாஸ்லேருந்து வெளியே வர ஒரு இல்லீகலான வழியை கண்டுபிடிச்சான்.
அதை அந்த ஓனர்கிட்டையும் சொன்னான். இல்லீகல் ஐடியான்றதுனால அவர் அதை ஒத்துக்கல. ஆனால் சக்கரவர்த்தி அவனோட புத்திசாலித்தனத்தால் அவரை சம்மதிக்க வச்சு லாஸ்ல இருந்த கம்பெனியையும் காப்பாற்றினான். அந்த கம்பெனிக்கு நடந்து வந்த சக்கரவர்த்தி அடுத்த நாளே காரில் வந்து இறங்கினான். சக்கரவர்த்தியோட புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் புரிஞ்சுக்கிட்ட ஓனர் சக்கரவர்த்திக்கு எல்லா பொறுப்பையும் கொடுத்து அவரோட சேர்லையும் உட்கார வச்சார். அது மட்டும் இல்லை, தன்னோட சொந்த பொண்ணையே சக்கரவர்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். ஆனால் சக்கரவர்த்தி அதுக்கப்புறம் அவன் பண்ணாத இல்லீகல் பிஸ்னஸே கிடையாது. இன்னைக்கு பல பேரை அழித்து தனக்கான சாம்ராஜ்யத்தை அவனே உருவாக்கி வச்சிருக்கான்.
பாவி, எவ்வளோ பெரிய மூலக்காரனா நம்மளுக்கு மேலே இருப்பான் போலயே. யாருன்னே அவன்?
இதெல்லாம் கம்மி தான். இது மாதிரி பல சம்பவங்கள் இருக்குது இவனை பற்றி.
சரி ஜனா, இப்போ எதுக்கு அவனை பற்றி எல்லா விஷயத்தையும் எங்கள்கிட்ட சொல்கிற?
அண்ணே, நம்மளோட அடுத்த டார்கெட் சக்கரவர்த்தி.
ம் ஏ என்ன விளையாடுறியா? இனிமேல் இந்த மாதிரி விஷயம்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ இவ்வளோ பெரிய இடத்துல கை வைக்க சொல்ற, என்னன்னு கேட்க மாட்டேனா நீ?
ஏப்பா, பூஜாக்காக தான் எல்லாத்தையும் விட்டுலான்னு சொன்னோம், அப்புறம் எதுக்கு திரும்பவும்?
இந்த ஐடியா கொடுத்ததே பூஜா தானே.
அதனாலதான் அவனை பழிவாங்க ஜனா கிட்ட ஹெல்ப் கேட்டேன். மத்தபடி உங்க யாரையும் சிக்கல்ல மாட்டி விடணும்லாம் நான் நினைக்கல. எனக்குன்னு இருக்கிறது இப்போதைக்கு நீங்க மட்டும்தான். இதுல இவ்ளோ ரிஸ்க் இருக்குன்னா நானே தனியா பாத்துக்கிறேன்.
என்னம்மா நீ பேசுகிற? நீ எங்களில் ஒருத்தி தான். உனக்கு ஒன்றுனா அது எங்களுக்கும் தான். அவன் பேர் என்ன சொன்ன? சக்கரவர்த்தியா மெழுகுவர்த்தியா? உங்கள் அப்பா சாவு காரணமானவனை என்ன பண்ணுறன்னு மட்டும் பாரு. உனக்காக தான் எல்லாத்தையும் விட்டோம். இப்போ நீயே சொல்லிட்ட, இனிமே பாரு அந்த சக்கரவர்த்தியை எப்படி ஓட விடுறன்னு மட்டும்.
பூஜா, கவலையை விடு. எப்படியோ ஜனா ஏதோ ஸ்கெட்ச் போட்டு வச்சுப்பான், தூக்கிடலாம். என்னண்ணே?
ம்.
அப்போ சக்கரவர்த்தி த்ரெட்மில்ல இருந்து அந்த கண்டெய்னர்ல தான் எதையோ கடத்துறான்.
எஸ்,
ஜனா, அந்த கண்டெய்னருக்குள்ள என்ன இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஒருத்தருக்கு தெரியும், ஆடிட்டர் சேதுராமன். வா வா, நீங்க பார், நான் கீழே பார்க்குறேன். டோர் லாக் பண்ணிக்கோ.
ஜனா,
ஏதாவது கிடைச்சதா?
இல்ல உனக்கு ஏதாவது கிடைச்சதா?
ம். ஏ பூஜா, இது எல்லாத்தையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ.
Yeah okay.